+1 வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு தொடங்கவுள்ள நிலையில் எமது செய்தியாளர்கள் இளவரசன் மற்றும் செல்வராஜ் வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். முதலில் இளவரசனிடம் கேட்கலாம். வணக்கம் இளவரசன், தற்போது +1 பொதுத் தேர்வு தொடங்கவுள்ள நிலையில் மாணவர்கள் தேர்விற்கு ஆயத்தமாகி வருகிறார்கள். இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
கண்டிப்பா சார்லதா, திருச்சி மாவட்டத்தில் இன்னும் சற்று நேரத்தில் +1 பொதுத் தேர்வு நடைபெற உள்ளது. அதற்காக தற்பொழுது மாணவ மாணவர்கள் தங்களை தயார்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை மணப்பாறை, முசிறி, லால்குடி உள்ளிட்ட கல்வி மாவட்டங்களில் சுமார் 258 பள்ளிகள் உள்ளது. இந்த பள்ளிகளில் 131 தேர்வு மையங்கள் ஏற்படுத்தப்பட்டு தற்பொழுது தேர்வுக்கான பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தற்பொழுது ஒளிப்பதிவாளர் கணேஷ்குமார் இந்த பகுதியை காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதாவது நம்ம திருச்சி மாநகரில் மேலப்புதூரில் உள்ள புனித பிலோமினால் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில தான் இருக்கும். இந்த பள்ளியில் பயிலும் +1 மாணவிகள் தற்பொழுது தேர்வுக்காக தங்களது இறுதிக்கட்டமாக படிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று தமிழ் முதல் தேர்வு விருப்ப பாடமாக தேர்வு நடைபெற உள்ள நிலையில திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை அரசு பள்ளிகள் 106 அரசு பள்ளிகளும் 71 அரசு உதவி பெறும் பள்ளிகளும் 81 மெட்ரிக் பள்ளிகளும் என 258 பள்ளிகள் உள்ளது. இந்த 258 பள்ளிகளில் அவர்கள் மாணவர்கள் சுமார் 14,000 பேரும், அதே சமயத்தில் மாணவிகள் 16,000 பேரும் என 32,094 மாணவ மாணவியர்கள் தேர்வுக்கு இன்று தயாராகி வருகின்றனர். இந்த நிலையில் நம்மிடையே +1 படிக்கும் மாணவிகள் நம்மிடம் இருக்காங்க. பாப்பா வணக்கம். நீங்க இன்னைக்கு +1 எக்ஸாம் எழுதுறீங்க. உங்களுக்கு Jaya Plus தொலைக்காட்சி சார்பாக முதல்ல வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்க எக்ஸாமுக்கு எப்படி தயாராக இருக்கீங்க, அதை பற்றி சொல்லுமா.
10th ஏற்கனவே எழுதியிருக்கோம். அதை விட இப்போ +1ல ஃபர்ஸ்ட் டைம் எழுத போகிறோம். ஆனால் கொஞ்சம் பயம் இருக்குது. ஆனால் நல்லா படிச்சிருக்கோம், நல்லா எழுதிருவோம். மிஸ்ஸுங்களும் நல்லா தயார் பண்ணியிருக்காங்க.
மிக்க நன்றி. இதே போல மற்றும் ஒரு மாணவர் நம்பர் இருக்கான். பாப்பா, இப்போ +1 முதல் தேர்வு எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க? உங்க படத்தை ஆசிரியர் நடத்தின பாடத்துல இருந்து எல்லா கேள்விகளுக்கும் படிச்சிருக்கீங்களா, எப்படி இருக்கு?
நாங்கள் எல்லாம் நல்லா படிச்சிருக்கோம். எங்கள் தமிழ் ஆசிரியர் எல்லாமே சூப்பராக சொல்லி கொடுத்துருக்காங்க. புக்கின்லேருந்து எல்லாமே வரி வரியாக எங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துருக்காங்க. நல்லா படிச்சிருக்கோம். புக்கின்லேருந்து வந்தால் கூட நாங்கள் சூப்பராக எழுதுவோம். 10த்தை விட இந்த தடவை நாங்கள் ரொம்ப நல்லாவே எழுதுவோம்.
ரொம்ப வாழ்த்துக்கள் மேடம். இப்போ இங்கே +1 தேர்வு இங்கே நடைபெற நிலையில நம்ம பாடத்திட்டங்களை எல்லாம் முடிச்சிருக்கோமா? இப்போ அடுத்த கட்டம் எத்தனை மணிக்கு தேர்வு, உங்களுக்கு என்ன இறுதி கட்டமா என்ன விதிமுறை சொல்றீங்க மேடம்? நீங்களும் சொல்லுங்க. அங்க பாருங்க, கை எடுத்துக்கோங்க. அங்க பாருங்க.
11th இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் தமிழ் பேப்பர் ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ஏற்கனவே 10th exam government exam எழுதி இருக்கிறதுனால எல்லாருமே ஏறக்குறைய மன தைரியத்தோட இருக்காங்க. ஆசிரியர்கள் அவர்களை முழுவதுமாக பாடத்தை நடத்தி முடிச்சு அவங்கள நல்ல முறையில தயாரிச்சிருக்காங்க. அவங்க நல்ல முறையில தேர்வு எழுதி வருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எல்லாம் ஆசிரியர்களுக்கு இருக்கு. தலைமை ஆசிரியருடைய ஆசீர்வாதமும் தாளாளருடைய ஆசீர்வாதமும் எங்க எல்லாருடைய ஜபங்களும் வாழ்த்துக்களும் மாணவிகளுக்கு இருக்கு. அவங்க நல்ல முறையில தேர்வு எழுதுவாங்க. Thank you.
மிக்க நன்றி மேடம். தற்போது நம்ம வந்து இறுதிக்கட்டமாக +1 படிக்கும் மாணவிகள் வந்து தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கிற நிலையில் திருச்சி மாவட்டத்தில் திருச்சி மத்திய சிறைச்சாலையில் 10க்கும் மேற்பட்டோர் இன்று +1 தேர்வு எழுதுகின்ற கைதிகள் இருக்காங்க. அதே போல இன்று தேர்வு எழுதுவதை முன்னிட்டு அனைத்து திருச்சி மாவட்டத்தின் தேர்வு மையங்கள் அனைத்திலும் வந்து தடையில்லா மின்சாரம் வழங்க மாவட்ட நிர்வாகம் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து வந்து +1 தேர்வுக்கு தற்போது தயாராகும் ஒரு நிலையில வந்து வருகிற மார்ச் 27ஆம் தேதி +1 எக்ஸாம் வந்து நிறைவடைகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சாருலதா.
நிச்சயமாக இளவரசன், மாணவர்களின் தன்னம்பிக்கை மிகவும் ஊக்குவிக்கும் விதமாக இருக்கிறது. இணைப்பிலேயே இருங்க, தொடர்ந்து பேசுவோம். வணக்கம் செல்வராஜ், தற்போது 11ஆம் வகுப்பு மாணவர்கள் பொதுத் தேர்வு எழுத இருக்கிறார்கள். அங்கே நிலவரம் என்னவாக இருக்கிறது? மாணவ மாணவிகள் எவ்வாறு ஆயத்தமாகி வருகிறார்கள் தேர்வுக்கு? விரிவான விவரங்கள்.
நிச்சயமாக சாரலதா, +1 என சொல்லக்கூடிய 11ஆம் வகுப்புக்கான அரசு பொது தேர்வு என்பது இன்று காலை துவங்க உள்ளது. வருகின்ற 27ஆம் தேதி வரை இந்த தேர்வு என்பது நடைபெற உள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தில் 73 மையங்களில் கிட்டத்தட்ட 20,298 மாணவ மாணவிகள் இந்த தேர்வுகளை எழுதுகிறார்கள். மேலும் இதில் மாணவர்கள் 9,337 பேர் மாணவர்களாக உள்ளார்கள். குறிப்பாக இந்த 11ஆம் வகுப்பு தேர்வு என்பது நேரடியாக அவர்கள் அரசு பொது தேர்வை எதிர்கொண்டிருந்தாலும் கூட தற்போது 11ஆம் வகுப்புக்கான அரசு பொதுத் தேர்வை எதிர்கொள்ள உள்ளார்கள். கிட்டத்தட்ட திருநெல்வேலி மாவட்டத்தில் 20,298 மாணவ மாணவிகள் இந்த தேர்வுகளை எழுதுகிறார்கள். இதில் மாணவர்கள் 9,307 பேரும் மாணவிகள் 10,991 பேரும் இந்த தேர்வுகளை எழுதுகிறார்கள். மொத்தம் 73 மையங்களில் இந்த தேர்வு என்பது நடைபெற உள்ளது. இதை ஒட்டி 110 ஆசிரியர்கள் நிலையான படை என்பது அலுவலர்கள் மூலமாக அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் 77 பறக்கும் படைகளும் அமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பல்வேறு பள்ளிகளில் அவங்க அரசு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவிகள் தங்களுடைய கண்காணிப்பிலும் ஈடுபடுகிறார்கள். மேலும் பல்வேறு இடங்களில் இந்த பள்ளிகள் முழுவதுமே சிசிடிவி கேமராவால் முழுவதுமாக தங்களுடைய அந்த கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளன. மேலும் அந்தந்த இந்த பள்ளிகளில் நேரடியாக யாரும் நேரடியாக இந்த பள்ளி அரசு பொதுத் தேர்வு எழுதும் போது பொதுமக்களோ யாருமே செல்லாத வண்ணம் அங்கு போலீசாரும் தங்களுடைய பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்பட உள்ளார்கள். தொடர்ந்து இந்த பள்ளிக்கான நேரடியாக வரக்கூடிய இந்த 11ஆம் வகுப்பு பொது தேர்வை எதிர்கொள்ள இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் மாணவ மாணவிகள் தங்களுடைய தேர்வை எதிர்கொள்வதற்காக நேரடியாக தங்கள் முதல் பிரார்த்தனைக்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய அந்த பிரார்த்தனைக்கு பிறகு அவர்கள் நேரடியாக அந்த தேர்வு மையத்திற்கு சென்று தங்களுடைய தேர்வுகளை எழுதக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற நேரடியாக வரக்கூடிய பொது அங்குள்ள மாணவர்களிடமே கேட்போம். அம்மா, இந்த ஏற்கனவே 10ஆம் வகுப்பு அரசு பொது தேர்வு எழுதியிருந்தாலும் 11ஆம் வகுப்பு எழுதுறது எப்படி பாக்குறீங்கம்மா?
நான் ஈஸியா இருக்கும்னு தான் நினைக்கிறேன்.
ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க?
நல்லா தான் படிச்சோம். மிஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க, நல்லா தான் படிச்சிருக்கோம்.
ஏற்கனவே 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வை எதிர்கொள்ளிருப்பீங்க. இப்ப 11ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வை நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்ன சொல்ல, ஈஸியாக இருக்கும். நம்பிக்கை வச்சு எழுத வேண்டிதான். ஈஸியாக தான் கேட்பாங்க. எல்லாமே நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். மிஸ் நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க. இம்பார்ட்டண்ட்டாக நல்லா தான் படிச்சிருக்கோம். எழுதிடலாம் நல்லா.
அம்மா சொல்லுங்கம்மா, நீங்க எப்படிமா எதிர்கொள்ள போறீங்க இந்த 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிருப்பீங்க, இப்ப 11ஆம் வகுப்பை எப்படிமா எதிர்கொள்ள போறீங்க?
11ஆம் வகுப்பா ஈஸியாக தான் இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கேன். டிஃப்ரெண்ட்லாம் தமிழ் இங்கிலீஷ்லாம் ஒன்றும் தெரியாது. மிச்ச சப்ஜெக்ட்னா ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கும், இது ஒன்றும் தெரியாது. அதனால ஈஸியாக இருக்கும்னு நினச்சிட்டு நல்லா படிச்சிருக்கோம், நல்லா எழுதுவோம்.
சார்லதா, ஏற்கனவே நேரடியாக கேட்டீங்க. ஏன்னா இங்குள்ள மாணவர்கள் வந்து நாங்கள் நேரடியாக நாங்கள் நன்றாக படித்துள்ளோம், இந்த தேர்வை எதிர்கொள்வதற்காக இருக்கிறோம் என தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து நாம் இருக்கக்கூடிய பள்ளி என்பது பாளையங்கோட்டை உள்ள STC பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தான் இருக்கிறோம். குறிப்பாக இந்த பள்ளியில் மிக அதிகமான மாணவிகள் இங்கு தங்களுடைய பயின்று கொண்டு வருகிறார்கள். இது நேரடியாக பார்க்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கிறோம். ஆனால் தொடர்ந்து இதனுடைய பாடம் என்பது மொழி பாடம் என்பதன் காரணமாக இந்த மொழி பாடத்திற்காக தங்களுடைய மாணவிகள் அனைவருமே தங்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இந்த மொழி பாடத்தை எதிர்கொள்வதற்காக நாங்கள் ஏற்கனவே தங்களுடைய பள்ளி பாடங்களை படித்த போதிலும் தற்போது இந்த தேர்வை எதிர்கொள்வதற்காக கடைசி கட்டமாக இருந்தாலும் கூட தங்களுடைய பாடங்களை மிக ஆர்வமாக படித்துக் கொண்டு வருவதை நாம் நேரடியாகவே பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மாணவ மாணவிகள் இந்த +1 தேர்வை எதிர்கொள்வதற்காக தங்களுடைய எதிர்கொள்வதற்காக தயார் நிலையில் இருக்கிறார்கள். அம்மா, நேரடியாக பார்க்கக்கூடிய இது பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருந்தாலும் கூட இந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் ஆகிய அனைவரும் தங்களுடைய பெற்றோர்களை நேரடியாக வந்து தங்களுடைய மாணவர்களை அழைத்து கொண்டு வந்து நேரடியாக இந்த +1 தேர்வை எதிர்கொள்வதற்காக நேரடியாக தங்களுடைய இந்த பாடத்தை, அம்மா சொல்லுங்கம்மா, +1 அரசு பொது தேர்வு எழுத போறீங்க, எப்படிமா நீங்க எதிர்கொள்ள போறீங்க சொல்லுங்க, எப்படி படிச்சிருக்கீங்க, என்ன மாதிரி பண்ணுவீங்க?
நல்லா படிச்சிருக்கோம், நல்லா படிச்சிருக்கோம்.
இல்ல, இன்னையோட மொழி பாடத்தை எந்த அளவுக்கு படிச்சு?
புரிஞ்சு படிச்சிருக்கோம், புரிஞ்சு படிச்சிருக்கோம். எல்லாரும் நல்லா படிச்சிருக்கோம், ஈஸியா எழுதிருவோம், நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பா தன்னுடைய பாடங்கள் முழுவதும் நாங்கள் படித்துள்ளதாகவும் தங்கள் இந்த தேர்வில் அதிகமாக மதிப்பெண் பெறுவோம் என்ற நம்பிக்கையும் தங்களுடன் இருப்பதாக மாணவிகள் தெரிவித்துள்ளார்கள். குறிப்பாக தேர்வு எழுதுவதே தங்களுடைய மாணவிகளுக்கான நம்பிக்கை என்பதுதான் தங்களுடைய விளங்கக்கூடிய வகையில் உள்ளன. குறிப்பாக தற்போது மாணவிகள் பெரும்பாலும் தெரிவிக்கும் போது நாங்கள் நன்றாக படித்ததன் காரணமாக இந்த தேர்வை எதிர்கொள்வதற்காக எளிதாக இருக்கிறோம் என தெரிவித்துள்ளார்கள். சாருலதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி இளவரசன். நன்றி செல்வராஜ்.